இந்த ஜெராக்ஸ் கடையில் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்தேன் அது சில்லுற இல்லை என்கிட்ட காசு இல்லை அதனால அவருக்கு நாலுரூபா கொடுக்காமல் போயிட்டேன் மூணு மாதத்துக்கு அப்புறம் இன்னைக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன் பாருங்கள் தேங்க்யூ அது ருணம் அல்லா ஒன்று கொடு அந்த ஒன்று அது என்ன கண்டு ஆ நான் இப்படி ஆட்டோத்து கூட அதே அண்ணா நாலு ரூபாயிலே கதாம்மா ரெண்டாண்ணார் அப்படி நாடு இந்த கொடுக்க வேண்டிய காசு பத்து நாலு ரூபா ஆட்டோ போன குட்டியாஸ்புன ஊட்டுக்கு போயிட்டு வர்ற வழிதான் ஆயன் பாப்போது எந்த பரலுது இச்சி நம்ம பரவது